கும்கியில் ஒரு சீன் எடுத்திருப்போம். இப்போ அந்த சீனை இப்போ சொல்கிறேன். ஒரு சீன் நானும் தம்பி அஸ்வின் இருப்பான் இல்லையா, அவர் ப்ரொடியூசர் இறந்து போயிட்டார். அப்போ நான் வந்து தாடி வச்சுருக்கேன். ம் அண்ணே எல்லாம் நல்லா பேசுகிறீங்க, சேவ் சேவ் பண்ணலாம்லண்ணே அப்படின்னா. மங் அப்போ மங்காத்தா வந்து மங்காத்தா பார்த்தியாடா அப்படின்னா, ஆ பார்த்தேன். அதில் Ajith எப்படி அண்ணா, ஆ பெப்பர் சொல்கிற அண்ணா, Ajith க்கு ஈக்குவல் அண்ணா நீங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களும். முதல்ல இந்த மேடையில் சும்மா யதார்த்தம் நம்மளாக பேசிக்கிறது தானே. ரெண்டு தந்தையர்களுடைய நிகழ்வை பார்த்தேன். ஒன்று ரெடியனுடைய தந்தை பின்னால் ரெண்டு தன் மகளையும் மகனையும் அந்த பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு தந்தையாகவும் தாயாகவும் பின்னால் இருந்து பார்த்து அந்த உணர்வு பார்த்தேன். ஒரு தந்தையாக பார்க்கிறப்ப எல்லாருக்கும் மகிழ்வாட்சி. அதே போல் ஆளுமை கொண்ட சிந்தனை திறன் கொண்ட அன்பு சகோதரர் கோடங்கி அவர்களுடைய புதல்வன் மேடையில் ஆடிக்கிட்டு இருக்கிற பொழுது அந்த தந்தையுடைய உள்ளத்தை பார்த்தேன். அந்த நெகிழ்வு நிறைய தந்தைகள் அதை கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உள்ளிட்ட நிறையா நம்ம அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய தந்தையர்கள் அதை கிராஸ் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த தந்தையினுடைய நெகிழ்வுகளுக்கு இந்த நிகழ்வு காரணமாக இருந்திருக்கின்ற வகையில் ரொம்ப மகிழ்ச்சி. எல்லா வல்ல என் தாய் தந்த இறைவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அன்பு தம்பி அப்ரஹாம் அவர்களுடைய மகன் ஐந்து புதல்வர்கள் செய்ய வேண்டிய அத்தனை திறமையும் ஒரே மகன் செய்து அந்த தந்தையையும் அந்த தாயையும் மிகப்பெரிய மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்த வேண்டும். நான் அதுக்கு வாழ்த்துறேன். அதற்கான தகுதி கொண்ட ஒரு பையன். மேடை நிகழ்வு தான், ஒரு டான்ஸு தான், உடல் மொழி தான். ஆனாலும் கூட அந்த டான்ஸுக்கு இடையில இன்பிட்வீன் வரக்கூடிய அந்த டயலாக்குக்கு கரெக்டாக சிங்க் பண்ணி பண்ணுறது என்பதெல்லாம் அது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நிகழ்வில் அவ யார் அப்படின்ற ஒரு விஷயத்தை காமிக்கிறான். சின்ன பிள்ளை நிச்சயமாக கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக இந்த திரை உலகத்தில் தனது உழைப்பையும் சிந்தனையும் போட்டிருக்காரு. தெளிந்த சிந்தனையாக இருக்கார், ஒழுக்கம் கொண்ட மனிதனாக இருக்கார், கரெக்டாக இருக்கார், தெளிவாக இருக்கார். இந்த கலை உலகம் நிச்சயமாக அந்த பிள்ளையை கையில் தூக்கி கொள்ளும் ஏதோ ஒரு வகையில். நிச்சயமாக எனக்கு எனது அன்பு தம்பி ஆண்டனி சொன்னானே, தன்னடக்கத்தோடு எங்கோ இருந்த நான் இங்கே சகோதரி கவிதா அவர்கள் மற்றவர்கள் மூலமாக இந்த தம்பியை அமர வைப்பது மூலமாக உங்களுக்கு பெரிந்த சிந்தனை, இந்த தம்பியை அமர வைப்பது மூலமாக மற்றவர்கள் உங்களுக்கு இல்லை, ஆனால் அவனை உயர்த்தி விட்டு ஒரு தாய்மை ஸ்தானத்திலிருந்து பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இதை விட வேறு என்ன இருக்க முடியும்? எந்த எதிர்பார்ப்பும் இல்லையே. இந்த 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 நிகழ்ச்சியில் ஒரு முத்தாய்ப்பாக பார்க்குறேன். ஒரு அற்புதமான என்னை போல ஒரு கிராமத்திலிருந்து ஒரு அன்பு தம்பி, அவனை நான் பல வருடங்களாக பார்ப்பேன். ஒரு அழுகுமுறை அப்போ பார்த்த மாதிரி தான் தம்பி இப்போ இருக்கான். ஒரு ஸோ அவனை மேடையில் அமர வைத்து அழகு பார்க்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு குணம் இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம். அதனால் ஸோ இந்த அமைப்புக்கு நான் இந்த மாலை நேரத்தில் வந்ததை ரொம்ப மகிழ்ச்சியாக நினைக்கிறேன்.
அதே போல் அந்த முல்லை கோதண்டம் ஸ்க்ரீனில் பண்ணிடலாம், பன்னெண்டு டேக் போடலாம், பதினஞ்சு டேக்கு, முப்பது டேக் கூட போகும், யாருக்கு தெரியும். நான் நிறைய புதிய தம்பிகளோடு நடிச்சிருக்கேன். ஆனால் ஒரு ஏற்கனவே பண்ணிய நிகழ்வை மேடையில் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறதுன்றது அது not easy. அது உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்களுக்குள்ள சின்ன ஒரு மைனூட்டாக ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் எட்டி பார்த்துட்டா கூட அங்கே ஒரு சின்ன ஸ்டே வந்துடும். ஃப்ரெஷ்ஷாகவே பார்க்கறது, ஒரு கட்டிய மனைவியை தினசரி காதலியை போல பார்க்கக்கூடிய உணர்வு வேண்டும். குடும்பம் நல்லா இருக்குமா? அதை போல் அவங்க ரெண்டு பேருக்கு கூடிய அந்த பிளே ஏற்கனவே பார்த்ததான், அந்த லேக் விடாமல் ரெண்டு பேர் எப்படி வேற ஒரு ஜானரில் ஒருத்தர் இருக்கா ஒரு அனுபவிச்சு ரசித்தேன். அதே போல் இந்த முகப்பில் ஒரு அன்பு தம்பி தொகுப்பு வழங்குகிற பொழுது ஒரு ஐம்பது வயது என்னை போல் ஃபிஃப்டி கிராஸ் பண்ணவன் அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். ஒரு வீட்டினுடைய அதிகாரம் மருமகளிடம் வரும், அதே போல் நாட்டினுடைய அதிகாரம் அப்படி இந்த நாட்டின் மருமகளே அப்படின்னா உச்சி குளிர வச்சு மரியாதைக்குரிய துர்கா ஸ்டாலின் அவர்களே, சாரி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் தம்பி அவர்களை அனுப்பினாங்க. ரொம்ப பஞ்சஸாக இருந்தது, அற்புதமான அந்த வரிகள் போட்டாப்புல. ஸோ நிகழ்வு ஃப்ரம் the பிகினிங்லேருந்து நல்லா போயிட்டுருக்கு. அதை தாண்டி இந்த அமைப்புக்கு தலைவியாக இருக்கிறது சகோதரி கவிதா. அதை நான் பார்க்குறேன். சமீபத்தில் ஒரு நிகழ்வில் கேட்டேன், பிரபஞ்சம் ஏன்னா பிரபஞ்சம்னாவே அது தாய்மை தான். பிரபஞ்சம் அப்படின்னா தாய்மை. இந்த திருவிளையாடல் சொல்லுவாங்களே, சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவன் இல்லை சொல்லுவாங்க. நான் சொல்வேன், சக்தியின்றி சிவன் இல்லை, ஆனால் சிவனின்றி சக்தி உண்டு. நான் சக்தி சக்தி என்று சொல்வது பவரை சொல்றேன். பவர் எப்படி ஒரு ஒரு பொருள் உருவாக வேண்டும் என்றால் அது உருவாத உருவாகி விட்டதனுடைய பின்னணியில ஒரு சக்தி தேவைப்படும். இந்த அகண்ட பிரபஞ்சம் உருவாவதற்கு ஒரு சக்தி இருந்திருக்கு இல்லையா, அந்த சக்தி தான் இந்த பிரபஞ்சத்தை படைத்ததாக நான் நம்புறேன், இந்த பஞ்சபூதங்களை. ஆஹா, ஸோ பஞ்சபூதங்கள் இந்து மத கோட்பாடு பிரகாரமே வச்சுக்கலாமே. ஆதி சிவன், அவனுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை, வாய்ப்பில்லை. தாயும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் ஒருவர் பிறப்பதற்கு வாய்ப்பில்லை. அறிவியல் சித்தாந்தத்தோடு நம்ம அணுகணும் அப்படின்னா. ஸோ பிரபஞ்சம் என்றால் தாய்மை. இந்த அண்ட சராசரம் படைக்கப்பட்டது. இந்த அண்ட சராசரத்தை ஆளுவதற்கு ஒருவன் தேவைப்பட்டான். தாயாக இருந்த சக்தி அவனை சிவனை படைத்தார் அப்படிமே. ஸோ ஒரு ஒரு ஆட்சி முறை, ஒரு நிர்வாக விஷயங்கள் என்பது கோடிட்டு காட்டப்படுகிறது. இல்லை அதற்கான ப்ரிப்பரேஷன் செலக்ட் பண்ணணும். இந்த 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 இது இந்த இது என்னது எட்டு திசை ஆளக்கூடியன்னு சொல்லுவாங்களா, அஷ்டத்திக்கு பாலகர்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதற்கான விஷயத்தை அஷ்டத்திக்கு பாலகர்கள் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு திசைக்கு வருண பகவான், அக்னி பகவான். ஸோ இவர்களை நிர்வாகம் செய்வதற்கு ஒருவன் தேவை என்றால் அவன் தான். அப்போ ஒரு சிவனை படைத்த தாய் தானே தாரமாக மாறி, இப்போ என்னையெல்லாம் எங்கள் அம்மா வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. தாய் தான் என்னை வழி நடத்தினால் அது தாய் மூலமாக தான் நான் வழி நடந்தேன். இப்பொழுது என் தாரம் என்னை தாயாக இருந்து பார்த்துக் கொள்கிறார் இந்த தம்பிராமையாவை.
எங்கே போனாலும் அவளோடு பேசினாதான். காசு போனாதெல்லாம் இல்லை சார். பிறக்கும் பொழுதே இன்னொரு அது ஒரு சவம், பிரசவம், சாவு சத்தியம் எல்லோருக்கும். ஆனால் சாகிற வரை ஒரு குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் நண்பர்களை மெயின்டைன் பண்ண வேண்டாம், குழந்தைகளை கூட மெயின்டைன் பண்ண வேண்டாம், மனைவியை கூட மெயின்டைன் பண்ண முடியாதா? எப்படிதான். ஸோ ஆக பிரபஞ்சம் என்றால் ஒரு தாய்மை. அந்த தாய்மை ஸ்தானத்திலிருந்து இந்த அமைப்பை வந்து கவிதா அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறாங்க. ஒரு அமைப்பை உளவியல் ரீதியாக எந்த விஷயம் இல்லாமல் செய்கிற பொழுது முகத்தில் தெரிஞ்சிடும். அவன் கருப்பாக இருக்கட்டும் சிகப்பாக இருக்கட்டும், அந்த முகத்தெளிவு யாருக்கு வரும்? யார் ஒருவன் எவனை பார்க்கிற பொழுது கண்ணை பார்த்து பேசுகிறானா, கழிச்சடை இல்லாதவன், கழுமிசம் இல்லாதவன். தங்கச்சி நேர்கொண்ட பார்வை கொண்ட தங்கச்சி, அவங்க இந்த அமைப்பினுடைய தலைவியாக இருந்து நீங்களா நினைச்சாலும் வேண்டாம்னு சொல்ல மாட்டீங்க, எனக்கு நம்பிக்கை உண்டு. அவங்களா நினைச்சு போனால் நீங்க விட மாட்டீங்க, எனக்கு நம்பிக்கை உண்டு. ஆமா, அது மாதிரி ஒரு பிரபஞ்சம் மாதிரி அவங்க இருந்து தாயாகவும் தாரமாகவும் இருந்து இந்த உலகத்தை செழிப்பதை போல ஒரு அற்புதமான சகோதரி இதை நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை இங்கே அழைச்ச பொழுது வினோத சித்தம் தான். நான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேற்று வெற்றி பெற்று விட்டோம் என்பதற்காக அந்த வெற்றி நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தாது. அந்த பணம் பொருள் புகழ் தேடுவதை விட பெற்ற பணத்தை பெற்ற புகழை பெற்ற காப்பாற்றுவது அதை விட அறிவு தேணும். என் புழுக்கில் கூட ஒருத்தன் ஜெயிச்சிடலாம், அதை சஸ்டைன் பண்ணுறது தம்பி சொன்னானே மேற்கு தொடர்ச்சி மலைகள் எனக்கு கோடிட்டு காமிச்சாச்சு, அதை காப்பாற்றுறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா சொல். நான் சொல்லுவேன், அளவுக்கு அதிகமான பணமும் அளவுக்கு அதிகமான புகழையும் ஆண்டவன் யாருக்கு கொடுப்பான் என்றால் அவனுக்கு எவனுக்கு பிடிக்காதோ ஆண்டவனுக்கு அவன்கிட்ட தூக்கி வச்சிருவான், காப்பாத்துறான் முடிஞ்சா அப்படின்னு. கஷ்டப்படுறதுக்கு பக்கத்துல தான் கடவுள் இருக்கான்னு சொல்லும்ல. ஏன் நான் கொடுக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் இவன் தாங்கிக் கொள்வானா என்று பரீட்சை வைத்து பக்கத்திலே காத்து கொண்டிருக்கிறான். அவ்வளவு கஷ்டங்களை கொடுத்த பொழுதும் சிரிக்க சிரிக்க இருக்கிறானா, அவன்கிட்ட பொறுப்பு கொடுத்து போயிடறான். பணத்தையும் புகழையும் கொடுத்த பிறகு கடவுள் பக்கத்தில் இருக்க மாட்டான். ஏன் அப்படின்னு வாட்ச்மேனா? அதனால அதிக பணம் கொண்டையும் புகழின் உச்சியில் இருப்பவர்கள் சன்னை பார்க்கலாம், ஆனால் சன்னை பார்க்க முடியாது. இப்போ நான் எங்கே வேணாலும் போகலாம், அளவோடு எல்லாம் கொடுத்துருக்கேன் ஆண்டவன். அளவுக்கு மீறி கொடுத்துடக்கூடாது, பயத்து பதட்டத்தோடு இருக்கிறேன். அளவுக்கு மீறி எது தேவைப்படும் எல்லாரும் ஆசைப்படும்னா ஆயுசு தேவைப்படும் நினைப்போம். அளவுக்கு மீறி என்ன? ஸோ நான் என்ன பேசுறது தங்கச்சி ஏதாவது பேசுங்கன்னு அப்படின்னாங்க. இப்போ மேடைக்கு வந்த உடனே என் அன்பு தம்பி உரிமையோடு கேட்டார். இந்த வினோத சித்தத்தை பார்த்துக்கிற பொழுது எல்லாரும் கொண்டாடினாங்க. நிறைய பேர் என்னுடைய நம்பர் வாங்கி கொண்டாடினாங்க. சத்யராஜ் சார்லேருந்து பெரிய பெரிய நடிகர்கள்லேருந்து the one jewels இந்த கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் பேசினார், அழுதுகிட்டே பேசினார். நான் ஃபோன் அடித்த அவர் ஆயிரம் பேருக்கு தொழிலதிபர். அடித்த உடனே நான் எடுத்துட்டேன். நான் எடுத்த உடனே ஏற்கனவே இரண்டு மூன்று முறை நான் வந்து ஒரு ஏர்போர்ட் சந்திப்புகளை பார்த்ததுனால அவருடைய எண்ணை வாங்கி வச்சுருந்தேன். அவர் அடித்த உடனே முதலாளி சொல்லுங்க அப்படின்னேன். நூறு பேருக்கு வேலை கொடுக்குறவங்கள முதலாளியும் சொல்லுவேன், அதுதான். ஸோ அந்த வகையில் சொல்லுங்க. இல்லை ஃபோன் அடித்த உடனே நீங்கள் எடுப்பீங்களோ எடுக்க மாட்டீங்க பதட்டத்திலே, ஆனால் எடுத்துட்டீங்க, நான் இப்போ செத்து போனாலும் சந்தோஷம்னாரு.
என்ன முதலாளி இப்படி சொல்கிறீங்க? இல்லை, நான் இல்லைன்னா எதுவுமே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் இல்லைன்னாலும் எதுவும் நடக்கும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை சொல்லிட்டீங்க. எனக்கு அவ்வளவு நெகிழ்வாக இருந்தது அப்படின்னா, மதிப்பாருக்கு மதிப்பிற்குரிய ஞான சம்பந்தம் ஐயா பேசுனாங்க. தம்பி உங்களோட நம்பர் எட்டு நான் பேசுகிறேன், ஞான சம்பந்தம் ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு. ஒரு மனிதன் நடப்பதற்காகத்தான் கடவுள் காலை கொடுத்துருக்கான். நடக்க கொடுத்த காலை நடிக்க பயன்படுத்துவர் சிவாலிய சிவாஜி ஐயா. அதை போல இந்த வினோதி சித்தத்தில் பன்னெண்டு இடங்கள்ல நீங்க நடந்து காமிச்சிருக்கீங்கன்னாரு. அவர் தன்னடக்கம் தான். கண்ணை மூடி நினைச்சு பார்த்தேன், எங்கள் அம்மா அப்பா தான் நினைச்சு பார்த்தேன். ஆகா, எவ்வளோ பெரிய முனைவர் அவர், என்னை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான அவசியம் என்ன இருக்கு? இந்த மகிழ்ச்சிக்கு நான் தகுதியானவனாக இந்த பூமியில் என்னை பெற்று விட்டு போயிட்டீங்களாப்பா அம்மா அப்படின்னு அவர்கள் நினைச்சேன். அதான் எந்த நிலையில் நம்மளுக்கு சந்தோஷம் அதிகமாக வருகிறதோ அந்த இடத்தில் குழந்தையாக மாறுகிற பொழுது அந்த சந்தோஷத்தை நம்ம கடந்துடலாம். இல்லைன்னா அந்த சந்தோஷத்தை மண்டையில் ஏறிக்குது. அப்படிதான் நிச்சயமாக நான் எதற்கு நான் பதில் சொல்லாமல் இருந்தேன். எனது அன்பு சகோதரர்கள் குமரநாரங்கம் செம்பி செந்தில், மேடைகளெல்லாம் விவாத மேடைகள்லாம் இருக்கக்கூடிய பரத்து, இன்னும் எல்லாரையும் நான் இப்போ நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நான் வந்து பர்சனலாக இந்த இடத்துல பேசலாம், தப்பு கிடையாது. நான் மேனேஜர் வச்சுக்கிறது கிடையாது. என்னென்ன பையன் மேலே அக்கறை எடுத்துக்கலீங்களா அப்படின்ற மாதிரி அன்பு தம்பி உரிமையோடு கேட்டார் அப்ரஹாம். தம்பி, நான் வந்து எப்படி நினைச்சேன் அப்படின்னா, நான் உயிரோடு இருக்கிற பொழுது அவன் விழுந்து விட்டான் என்றால் நான் தூக்கி நிறுத்தி விடுவேன். நான் செத்த பிறகு அவன் விழுந்துடக்கூடாது. அதனால் ஃப்ரம் ஃபஸ்ட்டு அவன் தொண்ணூத்தோரு பர்சன்டேஜ் எடுத்துட்டு சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடித்ததுக்கு பிறகு அவன் மிகப்பெரிய டான்ஸர்னு தெரியும். நான் எந்த இடத்திலும் அவனுக்காக எந்த இயக்குனரிடத்திலும் போய் வாய்ப்பு கேட்டதே கிடையாது, கேட்டதே கிடையாது. நீயே போ, நீயே விழு, தோல்வியா விழு, தோல்வி உன்னை துரத்தி துரத்தி காதலித்தால் உன்னை முடியவில்லை என்றால் தொழிலும் மாத்திக்க மாத்திக்க. அப்பா அப்படிதான் வந்தேன். ஆனா எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி, அவனுக்கான ஒரு விஷயத்த அவனுக்கான அந்த வீடுகளை கட்டி போட்டு வாடகையை வாங்கி வச்சுட்டு நல்ல நாள் பார்த்து நடிச்சாமத்தில் எனது கெயினை நான் கஷ்டப்பட்டு இந்த வயசுல சம்பாதிக்கக்கூடிய ஒரு பணத்தை அவனுக்காக போட்டுட்டு இருக்கேன். ஆனால் அது எனது எனது முடிவில் அவன் வெற்றி பெறக்கூடாது. அவன் எடுத்த முடிவில் வெற்றி பெற்றால் அவனுக்கு சந்தோஷம். அவன் எடுத்த முடிவில் அவன் தோற்று விட்டால் அது அனுபவம். என் பிள்ளைய நான் அப்படி தான் வச்சுட்டு இருக்கேன். ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கலான விஷயம். சமீபத்திய ஒரு நிகழ்வு, அந்த தண்ணி வண்டின்ற ஒரு விஷயத்தை, அது இன்னும் அற்புதமான இந்த நிகழ்வில் என் அன்பு தங்கையோட நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதை சொல்லலைன்னா அந்த என்னடா ஒருத்தர் ஒரு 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 சகோதரன் கத்திக்கிட்டே கிடக்குறான், அதுக்கு பதில் சொன்னான் இல்லையா? ஆமாம், நான் முந்தா நாள் தான் மைனா கும்கிக்கு பிறகு பிரபுசாலமன் அவர்களோடு நான் வந்து தொடர்ச்சியாக அந்த படத்தில் ஒரு நாற்பது ஐம்பது நாள் நடிச்சு முடிச்சுட்டு வந்திருக்கிறேன். அங்கேருந்து தான் வந்தேன். தொண்டை கட்டிக்கிட்டு கடுமையான உழைப்பை போட்டு பணம் சார்ந்து போனேன், என் மனம் சார்ந்து போனேன். என் மனம் சார்ந்து நான் இன்று ஓரளவு நல்லாக இருப்பதற்காக காரணம் பிரபுசாலமன். எனது வசனத்தை எனது யுக்தியை எனக்கே கன்சல்டேட் பண்ணி திருப்பி கொடுத்தது என் சகோதரன் பிரபுசாலமன். அப்போ அவர் வந்து பிஸியாக இருக்கணுன்றதுனால அந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் அப்போ கூட போயிருக்கேன். பெரிய நடிகர்கள் படத்தை நான் நிறைய படங்களை வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். சின்ன இயக்குநர்கள் படத்தை நான் ஒரு பதினஞ்சு நாள் நடித்து கொடுத்தேன்னா அவன் இயக்குனர் ஆவானா போயிருக்கேன். இந்த எனக்கு தெரிஞ்சு சித்தேரி என்னோட சித்தேரி வெட்டிய வரை நான் நிறைய புதுமுகங்களோடு கடந்து வந்தவன். என் அன்பு தம்பி ராஜு சொன்னதை போல நிறைய கதாநாயகர்கள் உருவாகிறதுக்கு பின்னணியில் நான் ஒரு அணில் மாதிரி இருந்திருக்கேன். கண்ணை மூடிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு சிந்திப்பேன், இதெல்லாம் நல்லது பண்ணுறது தானே, அப்போ என் மகனுக்கு எங்கேயோ ஒரு சொல்றதுல ஒரு கதவு திறக்கும் அப்படின்னு. அதனால் அன்பு தம்பிக்கு அப்போ கேட்ட கேள்வி பதில் சொல்ல முடியல. கவிதா அழைத்தாகண்டா வந்துட்டாங்க கோட்டைக்கு. இப்போ சொல்கிறேன், யாருக்கான்னு கேட்க மாட்டேன், கேட்டதும் கிடையாது. இதுதான் எனது பதில் தம்பி. ஆமாம், அவன் எடுத்த முடிவில் ஜெயிச்சானா சந்தோஷம், தோத்தானா அனுபவம். என்ன ஆகி போச்சு? மூணு நேரம் தான் சார் சாப்பாடு. எனக்கு சொந்த வீடு கிடையாது சார், ஒரே ஒரு ஆஃபீஸ் மட்டும் தான் சார். இத்தனை வருஷம் பன்னெண்டு வருஷம் டே நைட் உழைச்சிருக்கேன் சார். இத்தனை வயசில் மகனுக்காக பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு சிறுத்தை சிவான்ற ஒரு படம், இந்த தண்ணி வண்டின்ற ஒரு செட்டப் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எனது அன்பு சகோதரர் இப்போ பிரவீன்காந்த் இயக்குனரோட வந்தாங்க. அப்போ சொன்னால் குழந்தை மாதிரி அவனை அவனே தேர்ந்தெடுத்துக்கிட்டான். மார்ஷியல் ஆர்ட்ஸு ஒரு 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 இந்தியாவில் ஒரு வித்யுத் ஜமால் அண்ட் டைகர் ஷெராப்புக்கு ஈக்குவலாக அத்தனை வித்தைகளையும் கற்றுக்கொண்டு ஒரு பிள்ளையாக இருக்கான். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு அவன் எங்கேயும் போக மாட்டேன்றான். அவன் கூச்ச சுபாவம், நான் எங்கேயும் போக மாட்டேங்கிறேன். அவன் எங்கேயும் போக மாட்டேங்கிறான், நான் எங்கேயும் போக மாட்டேங்கிறேன். போ மாட்டேங்கிறான் மாட்டேங்கிறேன். ஸோ போகலை. இப்போ அதுதான் சிறுத்தை சிவான்ற ஒரு சூழல். இப்போ படத்தை இப்போ அந்த படத்தை எடுக்கப்பட்டிருக்கு. மார்ஷியல் ஆர்ட்ஸ் செட்டப்பு. வீட்டுக்கு வந்தபோது நான் சொன்னேன், எப்போ ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்கான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் மதுபுடி அந்த இடத்துக்கு தொட்ட வர்றேன் அந்த சம்பவத்தை. தம்பி சுரேஷ் மனோஜ்குமார்கிட்ட உதவி இயக்குநராக இருந்த பையன், கோடைரட்டு, அவனோடு ஒரு படத்தில் பணியாற்றியிருக்கேன். நல்ல பையன், அற்புதமான கதை சொன்னான். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஆரம்பிக்கப்பட்டது இந்த தண்ணி வண்டி படத்தை. நிறைய ஒரு பதினஞ்சு நாள் என் பெயரை பயன்படுத்தி லொக்கேஷன்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. மதுரையிலெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. படத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியல. நான் குறை சொல்லலை, யார் யார் பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் தடுமாறுது. நான் ஒருத்தரை அந்த சகோதரன் நான் குறை சொல்லலை, ஒரு அன்பு கொண்டு வந்தான். அன்பு கொண்டு வந்தான். நான் சொன்னேன், தயாரிப்பாளர் தள்ளி வச்சுட்டு, தம்பி டை சுரேஷ், உனது உனது வாழ்க்கை, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, ஃபர்ஸ்ட் காப்பி எடுப்பாரா, அதற்கான கெப்பாசிட்டி இருக்கா, சினிமா உனக்கு தெரியுமில்லப்பா, அவர் யாருன்னே தெரியாது. Thambi Ramaiah பார்ப்பான், Thambi Ramaiah புள்ளன் இருக்கா, அவனை பார்க்க என்ன அவசியம் வந்தது?
இந்த உலகம் பொறுத்த மாபெரும் மிகப்பெரிய விற்பனர்களோட பிள்ளைகளை கொண்டு வர முடியலையே. நான் சாதாரண சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் சார், வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் தம்பிராமையனுக்கு எல்லா இயக்குனரும் தெரிஞ்சிருக்குமே, அவர் நினைச்சிருந்தா நினைச்சிருந்தான்னா என் தகுதி பார்த்து வரணும். திறமையின் அடிப்படையில் கிடைக்காது, கருணையின் அடிப்படையில் கிடைக்காது. கருணையின் அடிப்படையில் ஒன்று கிடைத்தாலும் அந்த கைவசம் நிலைக்க, அதான் வாழ்க்கை. ஸோ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பிக்கப்பட்டு முடிக்க முடியாத படம். அதான் நீங்கள் எல்லாம் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ நான் வந்து பிரவீன்காந்த் சொல்ல, இது பொசிஷன்ப்பா, கோவிட் தாக்கிக்கிட்டு இருக்கு, படம் ரெடியாக இருக்குது, சிறுத்தை சிவா ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு நீங்கள் கொண்டு போங்க அப்படின்னு அவர்களாக ஒரு தேதியை தீர்மானிச்சாங்க. என் புள்ள பதினஞ்சு கிலோ ரெடியூஸ் ஆகி இந்த சிறுத்தை சிவா படத்தை வெளியே எப்படி கொண்டு போகிறதுக்காக அந்த சர்வகர் நிகழ்ச்சிக்காக அடையாளப்படுத்திக்கிறதுக்காக அங்கே போனோம். அங்கே கோவிட் நாள் பாதிக்கப்பட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்து அர்ஜுன் சார் கண்டறிந்து சம்திங் ராங்னு சொல்லி அவனை தூக்கி எடுத்து இந்த இன்னைக்கு கூட நான் அர்ஜுன் சாருக்கு நன்றி கூட நான் சொல்லலை, அதை கொண்டு வந்து பதினஞ்சு கிலோ ரெடியூஸ் ஆகி சிங்கக்குட்டி மாதிரி போனவன் அப்படியே ஒரு மாதிரியா வந்தான். நான் தாங்கிக்கிறேன் சார் சினிமாவில், அவங்க அம்மா தாங்கிக்கிறது அவசியம் இல்லையே இல்லையா, வந்தான். அப்படி ஹாஸ்பிட்டலிஸ்ட், அவன் ஆஸ்பத்திரியில் இருக்கிற பொழுது இங்கே பேரட்ராக்கள் மாமனார். ஸோ ப்ரொமோவுக்கு போக மாட்டோம், உங்களை சந்திக்க மாட்டோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நான் நிச்சயமாக தெரியும். என் மனம் நான் அறிவேன், என் மனம் நான் அறிவேன் இல்லையா. இந்த வயசுல பொய் சொல்ற அவசியமே கிடையாது. அதுதான் அது நடந்து பதினஞ்சில் ஆரம்பிக்கப்பட்டது, பதினேழுல முடிக்கப்பட்டது. சிறுத்தை சிவாவுக்கு பிறகு வா என்று சொன்னோம், வரவில்லை. அவர்கள் நினைச்சுக்கிட்டாங்க சர்வ நிகழ்ச்சியில் உமாபதி போயிட்டு வந்துட்டான், அப்படி பட்டா தேட்டரை பொங்கி வழுது. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா இல்லையா. அந்த ரேஞ்சுக்காக மக்கள் இருக்காங்க. நீங்க அடி தம் கட்டி தம்பி ராமையான பிள்ளையா பாவம் எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கான், ஏத்தலாம், அதை உள்ள வரணும்ல. நீங்க ஏத்தலாம், கை நீட்டி இழுக்க முடியாத ஆடியன்ஸை, அவன் கருணையோடு வரணும். அதுக்காக சொன்னேன், அதை மறுத்துட்டாங்க. அதனால இப்பவும் சரி, எனக்கு இந்த இடத்துல உங்களை அத்தனை பேரையும் கையெடுத்து உங்களுடைய தந்தையாக, உங்களுடைய சித்தப்பாவாக, உங்களுடைய தாய் மாமனாக உங்களை நான் வணங்குகிறேன். காசும் இல்லை, பேரும் இல்லை, ஆனா என் ஒட்டுமொத்த சொந்தக்காரங்களை அதை படிச்சுட்டு ஃபீல் பண்றாங்க, அண்ணன் துயரத்தில் இருப்பாரோ. நான் ஒரு வெங்காயத்தில் கூட துயரத்தில் இருக்க மாட்டேன். நான் ஏற்கனவே எண்பது முறை செத்தாள், எண்பத்தி ஓராவது முறை சாக போறோம் இல்லையா, அது வாய்ப்பே கிடையாது. என்னெல்லாம் கடந்த காலத்தில் பெரிய பெரிய நிகழ்வுகளாக யாரையும் எனக்கு காட்டி கொடுத்தது கிடையாது. மிகப்பெரிய விபத்துலேயே நான் விழுந்திருக்கேன். ஏன் நான் கீழே விழுந்ததுக்கு நான் எடுத்த முடிவு காரணம். போன வருஷம் விழுந்ததுக்கு முனு முனுசாமி காரணம், ஏழு மாதத்துக்கு முழுது முன்னால் விழுந்ததுக்கு முத்துசாமி காரணம், இந்த முந்தா நாள் விழுந்ததுக்கு முல்லை முல்லை காரணம், இந்த அடுத்த நாள் நாளை கழிச்சு விழுக போகிறதுக்கு கோதண்டம் காரணம். ஏன் ஏன் புத்தி எங்கே போச்சு? என் வாழ்க்கையில நான் பெற்ற தோல்விகள் அனைத்துக்கும் நான் எடுத்த முடிவே காரணம். நான் ஓரளவு வெற்றி பெற்றிருக்கிறேன் என்றால் அடுத்தவர்கள் எனக்காக உழைத்தது காரணம்.
இதுதான் வாழ்க்கை. நம்ம ஒருத்தர் மீது கோபம் போடுறது அது அது அந்த தம்பிக்கு புரியல. நினச்சிருந்தா ஒரே ஃபோனில் கூட தடுத்துருக்கலாம். மனசு சரி, அவ எங்கேயோ வாங்கியிருப்பான் அந்த புள்ள, என்ன சொல்லி வாங்கினானோ Thambi Ramaiah அவர் புள்ள. அப்போ சென்ற இடத்துக்கு மறுபடியும் இந்த புள்ள அங்கே போகணும், போகிற பொழுது காசு கேட்பான், அதை பதிலை கொண்டு வந்து பத்தியா Thambi Ramaiah எல்லாத்தையும் திட்டியிருக்கேன் மேபி இருக்கலாம். அதை பற்றி இல்லை, கடவுள் இருக்கிறாரு, கடவுள் இல்லைன்னா இயற்கை இருக்குது இல்லையா? ஸோ என் மனம் நான் அறிவேன். ஒன்று அதன் மூலமாக நான் பணம் பெற்றுக்கணும், இல்லையா புகழ் பெற்றுக்கணும். ரெண்டும் இல்லாமல் நம்மளை சட்டியில் போட்டு எடுக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துங்கப்பா. ஆமாம், <laughs> இதான் அந்த கடந்த ஒரு விஷயம். இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். லயோலா கல்லூரியில் Thambi Ramaiah போயிருந்த பொழுது ஒரு மனிதர் புனிதர் இவர் முத்துராமன் ஐயாவும் அண்டு கஸ்தூரிராஜா சார் அண்ட் கங்கைமரன் சார்லாம் இருந்தாங்க. அப்போ ஓடி வந்து கஸ்தூரிராஜா கட்டி பிடிச்சின்ட்டு பேசினார். அது பெரிய ஒரு டாபிக் ஒன்று பேசினேன். அப்போ சகோதரி பாப்பாக்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்க கேட்டாங்க, Thambi Ramaiah அங்கிள் இந்த உலகத்தில் உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க. அதை மட்டும் சொல்லி நிறைய பெற்றார். நல்ல கேள்வியாக இருக்குது, அது உடனடியாக பதில் சொல்லக்கூடாது. யாராக இருக்கு நீ கேளுப்பா அப்படின்னு. அம்மாவா? இல்லை. அப்பாவா? இல்லை. நடிகர்களா? ஐயையோ இல்லை. பொண்டாட்டி? அம்மா இல்லை. பிள்ளைங்க சச்சா இல்லை. அரசியல் தலைவர்? ஓ இல்லை. அண்ணன் இல்லை. தாத்தா இல்லை. பாட்டி இல்லை. டென்ஷன் ஆயிடுச்சு. இந்த உலகத்தில் உங்களுக்கு யாரைத்தாங்க ரொம்ப பிடிக்கும்? இந்த உலகத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பையன் இருக்கான், அவன் பேர் Thambi Ramaiah. எனக்கே என்னை பிடிக்கலன்னா எவனுக்கு என்னை பிடிக்கும்? இல்லை தம்பி, எனக்கே என்னை பிடிக்கலன்னா எவனுக்கு என்னை பிடிக்கும்? என் அன்பு தங்கச்சி கூட சொல்கிறேன், சும்மா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சொல்லுவேன். தங்கச்சி கவிதா சொல்லுவேன், நம்மளே நம்மளை புகழ்ந்துக்க கூடாது அப்படின்னு கூட இங்கே சொல்கிறேன் நான். நிறையா படங்களில் நம்ம இந்த காமெடி தானே தூக்குவாங்க, ஃபுட்டேஜ் அதிகமாக தான். கும்கியில் ஒரு சீன் எடுத்திருப்போம். இப்போ அந்த சீனை இப்போ சொல்கிறேன். ஒரு சீன் நானும் தம்பி அஸ்வின் இருப்பான் இல்லையா, அவர் ப்ரொடியூசர் இறந்து போயிட்டார். அப்போ நான் வந்து தாடி வச்சுருக்கேன். ம் அண்ணே எல்லாம் நல்லா பேசுகிறீங்க, சேவ் சேவ் பண்ணலாம்லண்ணே அப்படின்னா. மங் அப்போ மங்காத்தா வந்து மங்காத்தா பார்த்தியாடா அப்படின்னா, ஆ பார்த்தேன். அதில் Ajith எப்படி அண்ணா? ஆ பெப்பர் சொல்கிற அண்ணா, Ajith துக்கு ஈக்குவல் அண்ணா நீங்கள், எனக்கு ஈக்குவல் Ajith. அப்போ கோத்து விட்டு போயிடாங்க காமெடி சொல்கிறேன்.
ஒரு நிமிஷம், எல்லாத்தையும் இவரே சொல்லிட்டு கடைசியில நம்மளை கோத்துட்டு போத கோத்துட்டு போதன்னு கண்டென்ட்டை நீங்க கொடுத்துட்டு இதானே வேலைக்கு வரப்போகுது.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. ஏமா நான் வந்து குற்றம் ஒன்றும் சொல்லாமல் தூங்கிடுவேன். இதான் வர வளைச்சி வாயில அரிசியை போடுறது மாதிரி.
என்ன என்ன கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம உங்களை நீங்களே புகழ்ந்துக்கிறீங்களே, அது அசிங்கமா இல்லையா அப்படிமா. என்னையெல்லாம் புகழ்றதுக்கு பக்கத்துல இருந்து பசு பிடிச்சாட வருவான், என்னை நான் தாண்டா புகழ்ந்துக்கணும். இப்போ நீ டெய்லி காலையில் வாடா, அண்ணன் ஒரு அஞ்சு நிமிஷம் புகழ்ற, போனா போது கர்ம உனைய தரத்தை பிடிச்சனா உடனே ஒரு ரெண்டு செகண்ட் புகழ்றேன்டா அப்படிமா. அதை விட அஞ்சு நிமிஷம் டெய்லி உங்களை புகழக்கூடிய அளவுக்கு நீ என்ன ஒரு வெங்காயம் இல்லடா. இப்படி அப்படி எல்லாரும் முடிவெடுத்தா எவனையுமே எவனையுமே புகழ முடியாதா? தங்கச்சி ஞாபகம் வந்தது. அதே போல் அந்த கல்லூரியில் பேசிக்கிட்டு இருக்கிற பொழுது என்னைய எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எல்லாம் ஷாக்கு. ஆமாப்பா, நான் ஒரு கிராமத்தில் பிறந்தவன். ம் பதினாறு பதினேழு வயசு ஆகிற பொழுது யாராவது என்னை ஒரு I love you சொல்லிடுவாங்களா? அதெல்லாம் சொல்ல முடியாது, ஏறெடுத்தாவது பார்த்துருவாங்களா? இல்லை எட்டு பேர் ஒம்பது பேரோட போகிற பொழுது ஒரு பொண்ணு பார்த்தா கூட என்னையும் தான் பார்த்துக்கிறதுன்னு நினச்சி அதுக்காவது பார்ப்பாங்களா? இயக்கத்திலே கிராமத்திலேருந்து வந்த ஆள் என்னை யாருமே பார்க்கல. அப்போ ஒரு ஆ அப்போ ஆமாப்பா இல்லைப்பா, அப்போ பேட்டி வந்துருச்சு.
உண்மை வருது.
இனிமேல் என்ன பண்ணுறது? ஒன்றுமே அண்ணி சிக்கிட்டா அந்த அந்த தைரியத்தில் பேசுறது தானே. எப்படி பார்த்தாலும் இனிமேல் தடம் மாற முடியாது, தடுமாறவும் முடியாது, கருணை வசமும் என் மேலே யாரும் காட்ட மாட்டாங்கன்னு ஒரு கான்ஃபிடென்ட் அன்னைக்கு வந்துருச்சு. அதனால் அவ சொன்னா என்னைய பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நானே ஒரு முடிவு பண்ணேன். பதினெட்டு வயசு ஆகிற பொழுது எங்கள் வீட்டில் ஒரு உடஞ்சி போன ரசம் போன கண்ணாடி அப்படி பார்த்தேன். ஐயா யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆ என்னடா பிறவி உன் பிறவி, I love யூடா Thambi Ramaiah. கண்ணாடியை பார்த்து முத முத நான் சொல்ல ஆரம்பித்தேன் பதினேழு பதினெட்டு வயசுல. இன்னும் பருவம் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தது. இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வயசாகிற பொழுது யா லெஃப்ட் ரைட் ஃப்ரண்ட் பேக் பார்த்துட்டு கிஸ் பண்ண ஆரம்பிச்சேன். சைட் எஃபெக்ட் இல்லைடா தம்பி. ஸோ பதினேழு வயதில் I love you சொல்ல ஆரம்பித்து இருபத்தி ஒரு வயதில் எனக்கு நானே முத்தமிட்டுக் கொள்ள ஆரம்பித்தேன். அன்று பிடி அன்னைக்கு பிடிச்சாடுதான். அதனால நிறைய பேர் தோல்வி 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 அடைஞ்ச பொழுது ரெண்டு நாளைக்கு கண்ணாடி பார்ப்பேன், மூணாவது நாள் அப்படி ஹா சிரிப்பேன். அடங்கொய்யா உனக்கு ஓவர் திமுறா, அடிப்பட்டு கீழே மிதிப்பட்டாலும் எந்திரிச்சு கண்ணீரை தொடச்சிட்டு வா வாய பழக்கிறியடா, I love யூடா. மாடுலேஷன் மட்டும் மாறும், அவ்வளோதான். ஸோ இது என்ன சொல்கிறோம்னா, நாம் எடுத்த முடிவு தான். யாருக்கும் நமது கடமை முடிந்து விட்டது என்றால், திரும்பவும் சொல்கிறேன், இருபத்தி ஒன்பது வயதில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இறந்து விட்டார். முப்பது வயசில் ஷெல்லி என்ற ஆங்கில கவிஞர் இறந்து விட்டார். முப்பத்தி ரெண்டு வயதில் கணித மேதை ராமானுஜர் இறந்து விட்டார். முப்பத்தி மூன்று வயதில் இந்த உலகத்தை முன்னும் பின்னும் புரட்டி போட்ட மனித உருவத்திலிருந்து இயேசுபிரானே இறந்து மாயமாகிவிட்டார். முப்பத்தி ஒன்பது வயதில் மகாகவி பாரதியார் இறந்து விட்டார். ஐம்பத்தி நாலு வயதில் ஞான் வணங்கும் ஞானச்சித்தன் கண்ணதாசன் இறந்து விட்டார். அதை தாண்டிய வயசுல நான் போயிட்டு இருக்கேன். இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை.
நான் மனசை கடல் போல வைத்துக் கொள்ளுங்கள், கற்கள் விழத்தான் செய்யும், காயமாகாதீர்கள். பொண்டாட்டி கூட எரிவா தூக்கி போட்டு சரி தொடச்சிட வேண்டியது என்ன போச்சு இப்போ. இதுதான் வாழ்க்கையுடைய சூட்சமம். உற்சாகம் வச்சுங்க. இப்போ சமீபத்தில் என்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எல்லாரும் சொல்லி பாருங்க. என்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்ணாடியை பார்க்கிற பொழுது சில நேரத்தில் உங்களை உங்களுக்கு பிடிக்காமல் போகும். ஏனென்றால் யாருக்கும் தெரியாமல் உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு தவறு செஞ்சிருப்பீங்கன்னு அர்த்தம் இல்லையா? அதான் சைக்காலஜி. உங்களை உங்களை பிடிக்கிற மாதிரி வச்சுங்க. தோல்விக்கு வித்தியாசம் வெற்றிக்கு வித்தியாசம் தெரியக்கூடாது சார், அவ்வளோதான். தோல்விக்கு வெற்றிக்கு வித்தியாசம் தெரியாத ஒரு ஞான நிலை மண்டையில் வச்சுட்டீங்கன்னா பேராசை வராது, அவ்வளோதான் விஷயம். இதைத்தான் நான் கொள்கையாக வச்சு போயிட்டு இருக்கிறேன். இந்த இடத்தில் இவ்வளவு நேரம் நீ பேச விட்டு வேடிக்கை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி சொல்லி இறுதியாக இதை கோடிட்டு காமிங்க. இந்த திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் இந்த இந்த உலகத்தில் தோன்றினார். மூன்று பாயிண்ட் விட்டுவிட்டு சென்றுகிறாரு. கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனினும் கொடுமை முதுமையில் தனிமை, முதுமையில் தனிமை கொடிது. காசு இல்லை என்றாலும் இளமை நகர்ந்து விடும், காசு இருந்தாலும் முதுமை நகர மறுக்கும். முதுமை ரொம்ப கொடுமையானது. முடிந்தால் அறுபது வயது கொண்ட மனிதர்களை ஆறத் தழுவுங்கள், கடவுள் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறார் என்ற அர்த்தம். எழுபது வயது கொண்ட மனிதனுடைய ஏக்கத்தை தவிர அவர் கேட்கறதுக்கு முன்னால கொடுத்து அவர் குஷிப்படுத்துங்க, கடவுள் உங்கள் வீட்டுக்கு வந்து விட்டார் என்ற அர்த்தம். எண்பது வயதை தாண்டியவர்கள் காலத்தின் அழைப்புக்காக காத்திருக்கக்கூடிய மழலைகள் அவர்கள் சுருங்கியும் போட தசையை தடவி விட்டு அவருடைய ஏக்கத்தை குளிர்ச்சி செய்யுங்கள், கடவுள் உங்கள் வீட்டில் தங்கி விட்டார் என்ற அர்த்தம். முதுமையை வணங்குவோம், ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக குற்ற உணர்ச்சி இல்லாமல் படுக்கைக்கு சொல்வோம். நன்றி.